எழுத்தும் கலையும் களப்பணியும் மக்கள் விடுதலைக்கு என்கின்ற தலைப்பில் அருமை மாமா அக்கா சேட்டு விண்ணரசி இருவரும் சேர்ந்து குடும்ப நிர்வாக நிர்வாகமாக நடத்த வேண்டும் என்பதற்காக பேராசிரியர் மாரிமுத்து அவர்களும் தமிழ் பண்பாட்டு எழுத்தாளர் நான் அறிந்திட்ட பல வருடங்களாக மதுரையில் சென்று அவருடைய அவருடன் உருவாடிய காலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட எழுத்தாளர் அருமை தோழர் ராஜு கௌதமன் அவர்களுக்கும் சேட்டு விண்ணரசின் குடும்பத்தின் சார்பாகவும் விசிகே சார்பாகவும் தோழமை கட்சிகள் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் அருமை தோழர் அனைவருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இப்போது இசைப்போர் நிகழ்வு இங்கே நடக்கின்றது. அருமை தோழர் ஜெயக்குமார், சேட்டு, விண்ணரசி,
தோழர் அரசு தோழர் அரசு மக்கள் அதிகாரம்.
தமிழினி, அரு தமிழ் சேகர்,
முகையூர் முகையூர் ஏபி நாயகபுரம்.
புரட்சி பாடகர் ஜெயக்குமார் இவர்கள் அனைவரும் வருகை தந்துள்ளார்கள். இப்போது இசைப்போர் நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.